தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 58, இறை திருவசனம் 9. நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும். குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும். எந்தன் இயேசுவே, இயேசுவே, என்னை குணப்படுத்தும். எந்தன் இயேசுவே, இயேசுவே, என்னை குணப்படுத்தும். சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும். சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும். எந்தன் இயேசுவே, இயேசுவே, என்னை சுகப்படுத்தும். என்னுடல் வேதனைகள் உன் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினால் உன் பாதம் நனைத்தேனையா. என்னுடல் வேதனைகள் உன் முன்னால் வைத்தேனையா, எந்தன் கண்ணீரினால் உந்தன் பாதம் நனைத்தேனையா. தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தேவனே, உயிர் தாரும் ஐயா.
இயேசுவே, இயேசுவே, எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. குணமளிப்பவரே, குணமளிப்பவரே, என்னை குணப்படுத்தும். சுகமளிப்பவரே, சுகமளிப்பவரே, என்னை சுகப்படுத்தும். குணமளித்து சுகமளித்து எம் வேண்டுதல்களை வேதனைகளை எல்லாம் தீர்த்து எம்மை காத்து வழி நடத்தி வருகின்ற ஆண்டவரே, தாவீதின் மைந்தனே, உயிருள்ள தேவனே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். வெறுமையான பாத்திரமாகிய நாங்கள் உம் பாதத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுத்து எழுந்த நேரம் முதல் இந்த நேரம் வரை உமது கிருபையினால் உமது அருளினால் என் பாத்திரம் நிரம்பி வழியும்படி நீர் எமக்கு ஆசீரை கொடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம் கண்ணீரையெல்லாம் காண்கின்ற தேவனாயிருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எம் கதறல்களையெல்லாம் கேட்ட பரிசுத்த ஆண்டவராயிருந்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, இந்த நாள் முழுவதும் நீர் எமக்கு அதிசயத்திற்கு மேல் அதிசயம் தந்து விடுதலையை கொடுத்தீர். எம் பாவ கட்டுகளிலிருந்து விடுதலையை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. எல்லா நோய்களிலிருந்து விடுதலையை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. நிரந்தரமான விடுதலையை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்தின் மீது விளைந்த சாப கட்டுகளிலிருந்து விடுதலையை கொடுத்தீர், நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து மூழ்கி தவித்தோம், அதிலிருந்து விடுதலையை கொடுத்தீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. உடலில் உள்ள பல்வேறு விதமான நோய்களினால் நாங்கள் அலைக்கழுத்து தட்டு தடுமாறி இருந்தோம், அத்தனை நோய்களிலிருந்து விடுதலையை கொடுத்தீர் ராஜா. எம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உமது பரிசுத்த இரத்தத்தால் எம்மை தொட்டு சுகமாக்கி ஜீவ பலனை முழுமையான விடுதலையை கொடுத்தீர், காண செய்தீர் உமது அற்புதத்தை. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார் என்ற இறை வார்த்தை கிணங்க. ஆம் ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடினோமே, கூக்குரலிட்டோமே, நீர் பதில் மொழி தந்தீரே ராஜா. நன்றி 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 தகப்பனே. மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகி விடவில்லை என்ற வார்த்தைக்கிணங்க உமது கையோ குறுகிவிடாத கையாண்டவர். அத்தகைய உமது ஆசீர் மிகுந்த கரங்களுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே, நன்றி கூறுகிறோம். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்ற வார்த்தையை இந்த இரவு வேளையிலே நீர் எமக்கு தந்திருக்கிறீர் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். இன்று நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்பத்தின் பல்வேறு சுபகாரியங்களை, சுப விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் அருமையான வார்த்தையை ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார் என்று கூறியிருக்கிறீரே ராஜா. நன்றி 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 தகப்பனே. இந்த இரவில உமது தூதர்களும் உம்மை துதித்து கொண்டு தூயவர் தூயவர் என்று முழங்கிக் கொண்டிருக்கிற 24 மூப்பர்களும் 9 விலாச சமணசுகளும் செராஃபின்களும் கெருபீன்களும் எங்களுக்கு துணையாக நீர் தருவீர் என்று நம்பி எங்களை முழுவதும் எங்களுக்கு துணையாக இருக்கிற எங்கள் பேரில் உள்ள காவல் தூதர்கள் புனிதர்கள் அனைவரையும் இந்த இரவு நேரத்திலே நாங்கள் துணையாக அனுப்புகிறோம். இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் உம் திருப்பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.